யோனாவை தேவன் அழைத்து, நீ நினிவே நகரம் சென்று அங்கேயுள்ள மக்களுக்கு அவர்களின் தீய செயல்களை நிறுத்தும்படி சொல்லும் என்றார். ஆனால் யோனா செல்ல விரும்பவில்லை. அதனால் அவர் தேவனிடம் கடைபிடிக்காமல் எதிர் திசையில் ஓடிப்போய் ஒரு கப்பலில் ஏறினார். அவர் கடலில் பயணிக்கும் போது ஒரு பெரிய புயல் எழுந்தது. யோனா இந்த புயல் தன்னால் தான் ஏற்பட்டது என்று உணர்ந்தார். எனவே யோனா கப்பலில் இருந்த மற்றவர்களிடம், என்னை கடலில் வீசிவிடுங்கள், புயல் அமைந்துவிடும் என்றார். அவர்கள் தயக்கத்துடன் யோனாவை கடலில் வீசியவுடன் புயல் உடனே அமைந்துவிட்டது. அப்போது தேவன் ஒரு பெரிய மீனை அனுப்பினார். அது யோனாவை விழுங்கியது. யோனா அந்த மீனின் வயிற்றில் 3 நாட்கள் 3 இரவுகள் இருந்தார். அங்கு அவர் தனது தேவனிடம் மனதுருகி ஜெபித்தார். யோனாவின் ஜெபத்தை தேவன் கேட்டார். தேவன் மீனுக்கு கட்டளையிட மீன் அவரை கரை ஓரமாக உமிழ்ந்தது. இந்த முறையில் யோனா தேவனுக்கு கீழ்ப்பட்டு நினிவே நகரம் சென்றார். அங்கே மக்களுக்கு தேவனின் செய்தியை அறிவித்தார். அவர்கள் செய்த தவறுகளை உணர்ந்து மனமாற்றம் கொண்டார்கள். அவர்கள் தேவனை நோக்கி திரும்பினார்கள். அவர்களது மனமாற்றத்தை பார்த்த தேவன் அவர்களை மன்னித்தார்.